வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு சிறப்பான சம்பவம் இருக்கு. இந்த வீக்கெண்டை வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிறோம். காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீக்ரெட் டாஸ்க் நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ் மூணு பேர், பிரஜன், இந்த பக்கம் பிரவீன், கம்ருதன், இவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அது ரெட் கார்டுக்கான சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையுமே உள்ள இருக்க மற்றவங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல சாண்ட்ரா தான் கதறி கதறி அழுதாங்க. நீங்க என்னடா சீக்ரெட் டாஸ்க் பண்றீங்க, இப்போ நான் ஒன்று பண்றேன் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை கூப்பிட்டு ஒரு சீக்ரெட் டாஸ்க்கை கொடுத்தாரு. இங்க ஒருத்தரை ஃபயர் பண்ணணும், வேலையை விட்டு தூக்கணும், இல்லைன்னா இடமாற்றம் செய்யணும், பணிமாற்றம் செய்யணும், இல்லைன்னா ரிசைன் பண்ண வைக்கணும். இந்த மூணுல ரெண்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், நீங்க ஒருத்தரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம் பார்ட்னர் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க பார்ட்னரையே போயிட்டு டே பேக்கு நீ தாண்டா பேக்கு அந்த கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சாஃப்டா தான் மூவ் பண்ணாங்க. போயிட்டு கரெக்டா நம்ம முன்னாடியே கெஸ் பண்ணோம் சொல்லியிருந்தோம், இவங்க திவாகரை பிக் பண்ணாதான் வந்து நம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த பிராங்க் இருக்குல்ல, பிரஜன், பிரவீன், கம்ருதன் பண்ணது, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான சம்பவத்தின் அடிப்படையில தான் பண்ணாங்க. ஏன்னா பிரஜன் உள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா பார்வதி முகத்திரையை கிழிச்சு விட்டாரு. அப்ப என்ட்ரிலே பார்த்தீங்கன்னா இவரு கம்ருதன் வந்து சும்மா இல்லாம பார்வதி எனக்கு நிறைய தாட்ஸை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது, அப்படியாப்பா நாங்களும் பார்த்தோம்ப்பா, டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தோம், எபிசோட்ல பார்த்தோம், நீ இல்லாத போது உன்னை பத்தி பயங்கரமா சொல்லியிருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இங்க பேச விரும்பல அப்படின்னு வந்து பார்வதி சொன்னாங்க. அவங்க முகமே மாறி போச்சு அப்ப. ஸோ இந்த மேட்டரை எடுத்துட்டு வந்து போட்டாங்க. அவங்க ஒரு ஃபேக் அலிகேஷனை வச்சாங்க, அந்த மேட்டரை போட்டு உடைச்சிட்டாரு பிரஜன், மறுபடியும் போட்டு உடைச்சாரு. ஸோ அது உடைச்சதுனால அந்த கடுப்பு இருக்கு. இப்ப அந்த விஷயத்த வச்சே அடுத்து ஒரு பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இதுல ஃபர்ஸ்ட் கம்ருதுன்னு பாத்தீங்கன்னா பண்ணலாம், ஆனா இதுல ஒரு பொண்ணும் சம்மந்தப்பட்டிருக்கே அப்படின்லாம் வந்து ரொம்ப புனித வேஷம்லாம் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து அவரை ஒத்துக்க வச்சாங்க. அப்பதான் அது நம்புற மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஸோ பிரஜன் வந்து இதை பத்தி கமெண்ட் அடிச்சதுனால பிரவீன் வந்து கடுப்பாயிட்டு கம்ருதன் கிட்ட கேட்டதுனால கம்ருதன் வந்து பிரவீன் அடிக்க போனதுனால அப்படி கலவரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அந்த பிராங்கு. ஸோ இப்போ இது ஏன் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா, இப்போ கம்ருதன் எந்த மாதிரி டைப்புன்னு தெரியும், அடிக்கிறதுக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து ஏற்கனவே நடந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி இருந்ததுனால அதை எல்லாரும் ஈஸியாக நம்பிட்டாங்க. ஸோ இவங்களும் பிரஜனும் வெர்சஸ் திவாகர், அதுக்கு முன்னாடி சாண்ட்ரா வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வந்தது. ஸோ அது வந்ததுனால இப்போ மறுபடியும் இவங்க திவாகரே சூஸ் பண்ணாங்கன்னா அது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ்ல பண்றாங்க அப்படின்னு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அது ஒரு டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்க மாட்டாங்க. ஸோ சம்மந்தம் இல்லாம பண்ணாதான் ஏன் இவங்க சம்மந்தம் இல்லாம பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் டவுட் வரும். இங்க ஒரே ஒருத்தருக்கு தான் டவுட் வந்திருக்கு, அது யாரான்னா சபரி. ஏன்னா அவரை தலையா நிப்பாட்டி வச்சிருந்ததுனால. அதாவது eat five star do nothing அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க வச்சாங்கன்னா அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா அப்சர்வ் பண்ணுவாங்க. அப்சர்வ் பண்ணா போதும். இப்ப வேற ரோல்ல இவர் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கலாம், சபரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசி அங்க என்ன நடக்குதுன்றதே யோசிக்க யோசிக்காம போயிருப்பாரு. பட் சிலையா இருந்ததுனால பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏதோ ஒன்று நடக்குது உள்ளுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணாருல்ல. மத்தவங்க யாருமே பாத்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கவே இல்லை. ஏன்னா வந்து ஆல்ரெடி பஞ்சாயத்து இருக்க, இவங்க பர்சனல் வெஞ்சன்ஸ்ல வந்து திவாகரை தூக்க சொல்றாங்க அப்படின்லாம் சொல்ல, அதுக்கப்புறம் வியனா நான் போறேன்னு சொல்ல, மறுபடியும் பார்த்தீங்கன்னா நாங்க ஏன் போனோம், நானும் போல திவாகரும் போல, அவங்கள வேணா போக சொல்லுங்கன்னு சொல்ல, கடைசியில இவங்க குவிட் பண்றேன் அப்படின்னு சொல்ல, மறுநாள் காலைல கனியக்காவை கூட்டு வந்து அந்த இடத்துல பார்வதி வைக்க, இப்ப மறுபடியும் வந்து இவங்க வரும்போது அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க, லவ்ட்டிட்டு போயிடுறீங்க, சுற்றிட்டு போயிடுறீங்க, ஊட்டிட்டு போயிடுறீங்க அப்படின்லாம் பார்வதி சொல்ல, சாண்ட்ரா ட்ரிகராக இறங்கி பண்றண்டா சம்பவம். உங்ககிட்ட பேச வந்தா தானே நக்கலா பேசுவீங்க, சரியா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்க விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்களே கெஸ்ட்டு, அங்க போய் நாங்க சம்பவம் பண்றோம்டான்னு சொல்லிட்டு இறங்கி சம்பவம் பண்ணிட்டாங்க. அங்க பண்ண பண்ண பாத்தீங்கன்னா அங்க அடிச்சா இங்க வலிக்கணுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் அங்க பண்ண பண்ண இங்க பதட்டம் அதிகமாயிடுச்சு உங்களுக்கு. இதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், என்னதான் டாஸ்கா இருந்தாலும் சீக்ரெட் டாஸ்கா இருந்தாலும் சாண்ட்ரா அப்படி பண்ணது கரெக்டா, அது தப்பு இல்லையா? ஒரு சாப்பாடு விஷயத்துல அங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அங்க போய் தும்பலாமா, இது பண்ணலாமா, மொத்த பேர் இதுவும் போயிடுச்சே, அதுக்கு வேற வழி கிடையாதா அப்படின்லாம் உருட்டக்கூடாது. அங்க எல்லாருடைய உழைப்பையும் காலி பண்ணுங்கிறதான் டாஸ்கேவ. என்னன்னா பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு, சாண்ட்ரா நீங்க வந்து இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்னா இது இவங்க கொடுக்கறது இல்லை, பிக் பாஸ் கொடுக்கறது மட்டும் இல்லை. கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அவங்களுடைய எதிரிகள் இருக்கிறாங்கல்ல, ஆஹா ஓஹோன்னு ஹோட்டல் சூப்பரா போயிட்டு இருந்துச்சு, அது இப்போ டவுன் ஆயிடுச்சு, இப்போ அதை தூக்கி மறுபடியும் நிப்பாட்டுறதுக்காக கெஸ்ட் வராங்க. இப்போ அது நல்லா பிக்கப் ஆகும்போது அதை வந்து கொலாப்ஸ் பண்றதுக்காக, இழுத்து மூட வைக்கிறதுக்காக அவங்களுடைய காம்படிட்டர்ஸால அனுப்பப்பட்ட உளவாளி தான் சாண்ட்ரா. ஸோ இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலு. ஸோ அவங்க வேலையே பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலை இழுத்து மூட வைக்கிறது தான். இந்த மொத்த பேரோட உழைப்பை போச்சான்னா அதான்டா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க்கு. ஸோ அதை சிறப்பாக பண்ணாங்க. கெஸ்ட்லாம் வெறுப்பாகிற மாதிரி பண்ணாங்க. ஹோட்டலை இழுத்து மூடுற மாதிரியான சம்பவங்கள்லாம் சிறப்பாகவே பண்ணாங்க. வச்சு செஞ்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். நீங்க வந்து கதற விட போறது, கெஸ்டெல்லாம் வந்து தெரிச்சு ஓட போறாங்க, ஊ ஊ அப்படின்னு சொல்லிட்டு சங்கெல்லாம் ஊதிட்டாங்க. சரியான சம்பவம் அது. அவங்க அந்த பக்கம் பண்ணும்போது இது சீக்ரெட் டாஸ்க்னே தெரியாம இந்த பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது வந்து திவ்யா தான். காரணம், என்னையாடா மேனேஜர் வேலையை விட்டு தூக்குறீங்க, இருங்கடா அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐடியா எல்லாரும் கொடுத்துட்டு இருந்தாங்க சாண்ட்ராக்கு. அக்கா இப்படி போங்க, இந்த பக்கம் டார்ச்சர் பண்ணுங்க, அந்த பக்கம் கேப் இருக்கு பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க தும்பும் போது அவங்க அலறும் போது இவங்க வந்து ஹே அப்படின்லாம் வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க திவ்யா. அதெல்லாம் பாக்குறதுக்கு செம்ம சிரிப்பா இருந்தது. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா அதை பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்ப வரையுமே பாத்தீங்கன்னா ஒஸ்ட்டுக்கு ஸ்ட்ராங்கா குத்துறாங்க பாருங்களேன். அவ்வளோ பேர் ஒஸ்ட்டுக்கு ஸ்ட்ராங்கா குத்துறாங்க அப்படின்னா அவ்வளோ கடுப்பு இருக்கு. அதாவது முதல்ல நடந்தது ஒரு பிராங்க் தான், ஆனா அதுவும் பிராங்க்னு தெரியாது உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு. அப்படி இருக்கும்போது கம்ருதன் ரெட் கார்டு அளவுக்கு சம்பவம் பண்ணிட்டாரு, இங்க பிரவீனை போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னா அப்ப கம்ருதனுக்கு தானே ஒஸ்ட்டுன்னு குத்தி இருக்கணும். அது வயலன்ஸ்ல அது பண்ணக்கூடாதுல்ல. ஆனா அதை மறந்துட்டு ரம்யாவை தவிர யாருமே ஓட்டு போடலங்க ஒஸ்ட்டுக்கு கம்ருதனுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாண்ட்ரா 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 அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதுதான் அவங்க மைண்ட்ல இருக்கு, சாண்ட்ராவை போட்டு புலக போறாரு விஜேஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு விஜேஎஸ் வந்து பாத்தீங்கன்னா குறும்படம் போட போறாரு. ஆக்சுவலி விஜேஎஸ் வந்ததுக்கு அப்புறம் குறும்படத்தை குழி தோண்டி புதைச்சிருந்தாரு. இப்ப மறுபடியும் போட்டே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுனால நிச்சயமா குறும்படம் போடுவாங்க. ஏன்னா இதுவரை ரிவீல் பண்ணல, இப்ப குறும்படத்து மூலியமா தான் ரிவீல் பண்ணுவாங்க. குறும்படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் அப்படியே ஷாக் ஆகி நிக்க போறாங்க. ஏன்னா வந்து அவங்க ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க. இந்த வியனா வியனா எல்லாம் பேசுற லாஜிக்கெல்லாம் இருக்குல்ல, அப்படியே வந்து மனிதாபிமானம் அடிப்படையில திவாகர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா, நான் மீன் கொடுவுனே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க அவங்க ஃபுல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு வருவாங்க. விஜேஎஸ் வந்து இதை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த பாயிண்ட்டை சொல்றோம், விஜேஎஸ் வந்து ஓகே அப்படின்னு சொல்றாரு, அந்த பக்கம் அடிக்கிறாரு, ஆடியன்ஸ் கிளாப் பண்றாங்க, தெரிவிக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி, வியனா, சுபிக்ஷா இன்னும் சிலரும் இவங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரும்போது அங்க வந்து குறும்படம் போட்டு இது டாஸ்க்னு சொன்னா எல்லாரும் அப்படியே சாக்குல வரைஞ்சு நிக்க போறாங்க. ஆடியன்ஸ் கை தட்டுவாங்க. ஆனா வந்து இவங்களுக்கு கிடையாது, சாண்ட்ராக்கு தான் ஹெவியா கைத்தட்டல் இருக்க போது. திவ்யாக்கும் ஹெவியா கைத்தட்டல் இருக்கும். ஏன்னா மக்கள்கிட்ட அவங்க மனசுல போய் நின்ட்டாங்க. ஸோ பிடிச்சிருச்சு. ஸோ வைல்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா அமித் சம்பவம் பண்ணுவாருன்னு பார்த்தோம். அமித்தை தவிர பிரஜன் கொஞ்சம் ஓகே, மற்ற ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, சாண்ட்ரா திவ்யா ஸ்ட்ராங்கா வந்து பதிஞ்சுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, மக்களை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அரங்கம் அதிரட்டுமே அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி அரங்கம் அதிர போகுது இன்னைக்கு பாக்குறதுக்கு. உள்ள இருக்கவங்க எல்லாம் அதிர போறாங்க. அந்த ரியாக்ஷன்லாம் இவ்வளவு நாள் அந்த கொடுமையான ரியாக்ஷன்லாம் பார்த்து பார்த்து எரிச்சலா இருந்தோம்ல, இப்ப அந்த ரியாக்ஷன்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். யோ எடிட்டரு, யோ கேமராமேனு போயா ஜூமு, கேமராமேன் ஜூம் போடல பரவாயில்ல, எடிட்டர் சார் நீங்க போங்க சார் ஜூமு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப போடுங்க சார் அந்த ரியாக்ஷன்லாம் பாக்குறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சிறப்பான தரமான சம்பவங்கள் வெயிட்டிங் அப்படிதான் நியூஸ் வருது. அந்த நியூஸ்க்காக சொல்ல, இப்படி ஒண்ணு நடந்தா வீக்கெண்ட்ல இப்படிதான் அது நடக்கும், எடுத்துட்டு போகப்படும், அதுதான் ஸ்கிரிப்ட். ஸோ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.